Yenga!
இப்படி நம்ம ஏக்கத்தோட சாப்பிட்ற நமக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக் தான் samosa. Samosa சாப்பிட்டா நீங்க அரெஸ்ட் ஆயிடுவீங்க. நம்ப முடியல, ஒரு கண்ட்ரில இதை பேன் பண்ணிட்டாங்க. சமோசாவோட உண்மையான பேர் தெரியுமா?
தெரியாது.
சான்போசாக் அப்படின்ற பெர்ஷியன் வார்த்தையிலிருந்து வந்தது தான் samosa. சான்போசாக் அப்படின்றதுக்கு ட்ரையாங்கிள் பேஸ்ட்ரி அப்படின்றது தான் அர்த்தம். பெர்ஷியால ஆரம்பத்துல இந்த samosa minced meat, onion, nuts fill வச்சு ஒரு பேக்டு பேஸ்ட்ரியா தான் உருவாச்சு. பெர்ஷியால இருந்த மெர்ச்சன்ட்ஸ், டிராவலர்ஸ், சோல்ஜர்ஸ், குறிப்பா லாங் டெசர்ட்ல டிராவல் பண்றவங்க இந்த சமோசாவை விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன் தெரியுமா? அதோட காம்பேக்ட் சைஸ், லாங் லாஸ்டிங்கா, பெர்ஃபெக்டா ஒரு டிராவல் ஸ்நாக்கா இருந்துச்சு. தேர்ட்டீன் செஞ்சுரியில பெர்ஷியன் குக்ஸ் மூலமா சென்ட்ரல் ஏசியா, நார்த் ஆப்பிரிக்கா, இந்தியாக்குள்ள வந்தது தான் இந்த samosa. But இந்தியன்ஸ் நாம தான் பிரில்லியன்ட் ஆச்சே, அதை அப்படியே நம்ம ஸ்டைலுக்கு மாத்தணும். Potatoes, peas, garam masala, turmeric, chilli பவுடர்னு இந்தியன் ஸ்டைல்ல மாறுச்சு samosa. சமோசாக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருந்தாலும் அந்த samosa ஏன் பேன் ஆச்சு? டூ தௌசண்ட் லெவன் சொமாலியால அல் சகபாப் அப்படின்ற அல் கொய்தாவோட தொடர்புல இருந்த ஒரு குரூப் ஒரு ஷாக்கிங்கான ரூலை டிக்ளேர் பண்ணாங்க. அது என்ன தெரியுமா? சமோசாவை யாரும் விற்கவோ வாங்கி சாப்பிடவோ கூடாதுன்னு. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு வித்தியாசமான ஸ்டோரி இருந்துச்சு. அது பேன் ஆகுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அது ட்ரையாங்கிள் ஷேப்ல இருந்தது தான். samosa ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கிறதுக்கும் அது பேன் ஆகுறதுக்கும் என்ன காரணம்னு நீங்க கேட்கலாம். அந்த ட்ரையாங்கிள் ஷேப் சீக்கிரட்டா கிறிஸ்டியானிட்டியை பிரதிபலிக்கிறதா அந்த குரூப் சொன்னாங்க. அதனால தான் யாரும் சமோசாவை விற்கவோ அதை வாங்கி சாப்பிடவோ கூடாதுன்னு ஒரு பெரிய ரூல் டிக்ளேர் பண்ணாங்க. அதோட அந்த குரூப் நிக்கல. samosa செல் பண்ற எல்லா வெண்டார்ஸும் கடத்தப்பட்டாங்க. பயங்கரமான டார்ச்சருக்கு உள்ளாகி samosa செல் பண்ணா உயிரே போகுன்ற அளவுக்கு த்ரெட்டன் பண்ணப்பட்டாங்க. சில வெண்டார்ஸை அந்த குரூப் அவங்களோட ட்ரக்ல ஏத்திட்டு போனாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்க திரும்ப வரவே இல்லை. ரமலான் டைம்ல இஃப்தாருக்காக நிறைய சமோசாஸ் செல் ஆகும். அந்த டைம்ல கூட இந்த குரூப் அந்த கடைகளுக்கு போய் ரெய்டு பண்ணி அந்த கடைகளை உடைச்சிருக்காங்க. இதனால சொமாலியால samosa மொத்தமா பேன் ஆயிடுச்சு. நாம சாப்பிடுற இந்த சின்ன சமோசாக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்கு. இது சாப்பிடுற பொருளோ இல்ல ரிலீஜனை பத்தின விஷயம் இல்ல. It's about control. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலனா அதை நீ பண்ணாத, ஆனா அதை மத்தவங்களும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.